Panasai News Channel.
பனசை செய்திகள்.
Panasai News Channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். தலைப்புச் செய்திகள். TNTJ தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளின் கூட்டம் செவ்வாய்க்கிழமை 2025ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் கோவிந்தக்குடி யூஆர் மஹாலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளின் கூட்டம் மாவட்ட தலைவர் ஹெச் ஜாபர் அலி தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் தலைவர் எஸ் ஜாபர் அலி அவர்கள் தனது உரையில், தவ்ஹீத் எழுச்சி மாநாடு என்ற ஒரு பெரிய ஒரு மாநாட்டை 6000 மக்கள் கூடும் அளவிற்கு உள்ள இடத்தில் கும்பகோணம் அருகில் தாராசுரம் பைபாஸில் மிகவும் சிறப்பான ஒரு மாநாடு நடக்க இருக்கின்றது. அந்த மாநாடு தவ்ஹீத் எழுச்சி மாநாடு என்று பெயர். அந்த மாநாட்டிலே மக்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு கூட்டம்தான் செயல் வீரர்கள் வீராங்கனைகளின் கூட்டம் என்று தனது உரையிலே கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் உள்ள கிளைகளிலிருந்து கிளை நிர்வாகிகள், மாவட்ட பேச்சாளர்கள், கிளை உறுப்பினர்கள், தாவா குழு பெண்கள் உள்பட சுமார் 1000த்திற்கு மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் முகமது ஃபாரூக், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி, மாவட்ட துணை செயலாளர்கள் மஹாதீர் முகமது, சாஹித், சாதிக் பாட்ஷா, ஐயூப் கான், பரக்கத்துல்லா, மாவட்ட மாணவரணி செயலாளர் நஜீர் அஹ்மத், மாவட்ட வர்த்தகரணி செயலாளர் கபீர் அஹ்மத் மற்றும் மாவட்ட தொண்டரணி செயலாளர் சலீம் எம்ஐசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் செயலாளர் ஃபாரூக், மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி, தொண்டரணி செயலாளர் சலீம் எம்ஐசி அவர்கள் மூவரும் தொடர்ந்து பேசினார்கள். அவர்கள் பேசும்பொழுது வந்திருக்கக்கூடிய வீரர்கள் வீராங்கனைகள் இந்த மாநாட்டிற்கு முன்பாக நம்மளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் கூறினார்கள்.
அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் எஸ் முகமது யாசிர் அவர்கள் எது தியாகம் என்ற தலைப்பில் உரையாற்றினார்கள். இறுதியாக மாநில பொதுச் செயலாளர் ஏ முஜீப் ரஹ்மான் அவர்கள் தவ்ஹீத் எழுச்சி மாநாடு ஏன் எதற்கு என்ற தலைப்பில் உரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இறுதியாக பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மாநில செயலாளர் எஸ் முகமது யாசிர் அவர்கள் பதில் தந்தார்கள்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் எஸ் முகமது யாசிர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்துடைய செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஜூன் 22ஆம் தேதி நடக்க இருக்கின்ற தஞ்சை வடக்கு மாவட்டத்துடைய அந்த தவ்ஹீத் எழுச்சி மாநாட்டிற்கு பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை முஸ்லீம்களை அழைத்து வர வேண்டும். அதற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் உறுதியேற்றிருக்கிறார்கள். அடுத்ததாக நம்மளுடைய இந்திய நாட்டில கடைசியாக நடந்த ஒரு நிகழ்வு என்பது பெஹல்காம்ல நடந்த அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வுல 26 பேர் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதை வன்மையாக அனைவருமே கண்டிக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக துல்லியல் தாக்குதல் நடத்த இருக்கிறோம் என்று சொல்லி மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அந்த துல்லியல் தாக்குதலை நடத்தினார்கள். இதுவும் நாம் அனைவரும் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் அந்த நிகழ்வுல பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுகிறது. ஏன்னா இந்த போர் முடிவுக்கு வந்துருச்சு. இதுல ட்ரம்ப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வர்த்தகம் சார்ந்த ஒன்றுக்காக தான் இந்த போர் நிப்பாட்டப்பட்டது. ஆனா இந்தியாவுடைய மத்திய அரசாங்கம் மோடி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல பாகிஸ்தான் எங்கள்கிட்ட அவங்க கோரிக்கை வச்சாங்க, ரொம்ப கெஞ்சினாங்க என்கின்ற தகவல் எல்லாம் சொல்றாங்க. அப்ப இது சார்ந்து எதிர்கட்சிகள் இது சம்பந்தமாக விளக்குவதற்கு நீங்க மொத்தமா ஒரு கூட்டத்தை கூட்டுங்க என்றெல்லாம் கோரிக்கை வைக்கிறார்கள். இந்த கூட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒன்றை இந்த மத்திய அரசாங்கம் அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதும் ஒரு தீர்மானமாகவும், அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு, ஏன்னா இதுல பல கேள்விகள் வந்திருக்கிறது. அவங்க எப்படி ஊருக்குள்ள வந்தாங்க, அடிச்சாங்க என்பது போன்ற பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. அப்ப இந்த நிகழ்வுல பொறுப்பேற்று ராஜ்நாத் சிங் உங்களுக்கு பாஜக அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து கந்தகாருடைய அந்த ஊடுருவலாக இருந்தாலும், அது புல்வாமாவுடைய தாக்குதலாக இருந்தாலும், அது இன்னும் சில நிகழ்வுகள் பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை இருக்கக்கூடிய நிகழ்வு தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் பொறுப்பேற்று அந்த பாதுகாப்புத்துறையை வலுப்படுத்தக்கூடிய அந்த வேலையை இந்த மத்திய அரசாங்கம் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதும் இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது. அதே போல இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இது இன்னும் கூடுதலாக 5% உயர்த்தி இந்த தமிழக அரசாங்கம் எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய இந்த இடஒதுக்கீட்டை 3.5% 5% உயர்த்தி தர வேண்டும் என்ற இந்த முக்கியமான கோரிக்கையும் இந்த செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
நம்ம ஆயிஷா அபாயா.
புதிய மாடல்கள் சமையா இருக்கு.
விலையா உங்க பட்ஜெட்ல கிடைக்கும். வாருங்கள் வாருங்கள் நம்ம ஆயிஷா அபாயாவுக்கு. ஆயிஷா அபாயா புர்கா கலெக்ஷன், 21 ஏ நாகேஸ்வரன் வடக்கு வீதி, கும்பகோணம்.